என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் 3-4 வசனங்களை வாசிக்கும் பொழுது சகேயுவை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவன் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று என்கிற ஒரு ஆசை அவனுடைய உள்ளத்தில் வந்தது. இயேசு அந்த ஊருக்கு வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அவன் வேகமாக ஓடிப்போய் ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறிக்கொள்கிறான். இயேசுவை பார்க்க வேண்டும், அவ்வளவுதான் அவனுடைய விருப்பம். ஆனால் இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் நடந்து வருகிறார். காட்டத்தி மரத்துக்கு அடியில் வந்த உடனே, சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க போகிறேன் என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவை பார்க்க ஆசைப்பட்ட சகேயுனுடைய வீட்டிலே தங்க ஆண்டவர் கடந்து போனார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். அப்படின்னா இன்றைக்கு இயேசுவை பார்க்க நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? இயேசுவை தேடுகிறீர்களா? அந்த ஆசை மட்டும் உங்கள் உள்ளத்தில் இருந்தா போதும், அவர் உங்கள் வீட்டில் வருவாரு, உங்க கூட தங்குவாரு, உங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பார், உங்க குடும்பத்தில் அற்புதங்களை அவரால் செய்ய முடியும். ஆகவே இயேசுவை நம்புங்கள்.